நான் செய்ய போகிற இந்த புடலங்காய் பொரியலை சூடான சாதத்தோடையும் ரசத்தோடையும் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
Hello friends, welcome to M R N C family kitchen.
கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. அடுத்து நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், தட்டி வச்ச நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காய் துண்டுக்களை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூடி வச்சு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வைங்க. பாசிப்பருப்பு நல்லா கழுகிட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் வந்து இந்த காயோடு சேர்த்துக்கோங்க. காய்க்கு வேக வச்சுருக்கிற தண்ணியும் சேர்த்து உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு காய் நல்லா வெந்து வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி இந்த பேஸ்ட்டை வந்து காய்கறி கலவையோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியுமே வந்து காய்கறி கூட வந்து சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. என்னோடய பொண்ணுக்கு பிடிக்காதுங்கிறதுனால நான் மஞ்சத்தூள் சேர்க்கலை. கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டு தண்ணியெல்லாம் சுண்டி வர்ற டைமில் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதான். இது சூடான சாதத்தோடையும் ரசத்தோடையும் சாப்பிட்றதுக்கு இந்த புடலங்காய் பொரியல் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.